நேயர்கள் அனைவரையும் இன்றைக்கு நாம் பேச போறது கடந்த ரெண்டு வருஷமா பேசி கொண்டிருந்த காசாவினுடைய போர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அது ஏற்படுத்த போகிற இம்பேக்ட் சர்வதேச அளவில், குறிப்பாக காசா மக்களிடத்தில் ஏற்படுகிற பல விஷயங்களை நாம் பேச போறோம். குறிப்பாக நேற்று முன்தினம் வரைக்கும் இரண்டு தினங்களுக்கு முன்பு வரை அமெரிக்கா அனுப்பிய அந்த டிராப்ட்ல that was made by Jared Kushner and also Steve Witkoff, இந்த ரெண்டு பேரும் தான் அந்த டிராப்டை உருவாக்குனாங்க. இந்த டிராஃப்ட் வந்து Steve Witkoff the he was appointed the special envoy, மத்திய கிழக்குக்காக அவர் நியமிக்கப்பட்ட அமெரிக்காவினுடைய ரியல் எஸ்டேட் பார்ட்னர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் தான் எல்லாத்தையும் சந்திப்பார். ஹமாஸுடைய தலைவர்களை எல்லாம் தோஹாவிலே சந்தித்துக் கொண்டவர் அவர்தான். ஜெரி குஷ்னர் ஒரு டொனால்ட் ட்ரம்புடைய மருமகன், லெபனானின் தாயகமாக கொண்டவர். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த டிராப்டை ரெடி பண்ணாங்க. இதை அவங்க கொடுப்பதற்கான காரணம், உலகிலிருந்து மிக முக்கியமாக இஸ்ரேல் வெறுக்கும் தேசங்களில் ஒன்றாகவும், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேட்டோ நாடுகள் ஸ்பெயின், அதே போன்று ஜெர்மன், இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி, இப்படி எல்லா நாடுகளுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆஸ்திரேலியா, கனடா, குறிப்பாக காசாவில் நடைபெற்ற இந்த இனப்படுகொலை, ஜெனோசைட் அண்ட் எத்னிக் கிளென்சிங், இன சுத்திகரிப்பு, இதற்கு எதிராக Africa, Europa, America, Latin America, Asia, இப்படி எல்லா கான்டினென்ட்ல இருந்தும் இஸ்ரேலுக்கு எதிராக கிளர்ச்சிகள் ஆரம்பித்தது. அமெரிக்காவினுடைய பொது சமூகம், உலகத்தினுடைய பொது சமூகம் கூட டூ ஸ்டேட் சொல்யூஷன் கண்டிப்பாக தேவை. இனி இதை சமாளிப்பதற்கு இயலாமல் டொனால்ட் ட்ரம்ப் தனது படைகளோடு தனது பரிவார்களோடு ஆலோசனை செய்து, இது தொடர்மையானால் அமெரிக்காவுக்கு பெரும் பின்னடைவை மத்திய கிழக்கில் ஏற்படுத்தும். அமெரிக்காவினுடைய நட்புகளான துருக்கி, Jordan, Egypt, Qatar, Saudi Arabia, United Arab Emirates மற்றும் இந்தோனேஷியா போன்ற பாகிஸ்தான் முஸ்லிம் நாடுகளில் பெரும் தாக்கம் ஏற்படும். இது மத்திய கிழக்கில் அவர்களுக்கான ஒரு நிலையை மாற்றக்கூடிய அளவில் உருவாகி இருக்கிறது என்பதையும் நன்கு உணர்ந்த அமெரிக்கா அவசர கதியில் திருப்பி சொல்லுமேயானால், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில பெஞ்சமின் நெத்தானியாகுவை சந்திக்கிற போது, நீ இதற்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் வேறு விதமான முடிவு எடுக்க வேண்டியது வரும் என்று நேரடியாக அச்சுறுத்தி அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் பெஞ்சமின் நெத்தானியாகு இதற்கு ஒப்புக்கொண்டார். இந்த வரலாற்றின் சற்று பின்னணிகளை பார்த்தால், ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அமெரிக்காவுக்கு புதிய அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப், இந்த மண்டலத்தை நாங்கள் யாரிடத்திலும் கேட்க மாட்டோம், நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அது ஒரு ரியல் எஸ்டேட் மண்டலமாக மண்ட மண்டலமாக உருவாகும். The people of Gaza forcibly evacuation, அவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள். அவர்களுக்கான தடமண்டலமாக வாழ்வியல் நிறையாக ஆப்பிரிக்கா, டான்சானியா, துனிசியா, அதை போன்று எத்தியோப்பியா, கானா, லிபியா போன்ற நாடுகளிடத்தில் அவர்கள் பேசினார்கள். இதெல்லாம் உலகத்தில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஒரு தேசத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்கிற அந்த மக்களை பிப்ளிக்கல் என்று சொல்லக்கூடிய பைபிளினுடைய சட்டத்திட்டத்தில் மோசே தீர்க்கதரிசிக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி பிராமிஸ்ட் லேண்ட் என்று சொல்லி செட்டிலர்ஸ் வந்தேரிகளுக்கு ஒரு மண்ணை கொடுத்து வாழ்கின்ற மக்களை வெளியேற்றுவது எப்படி என்ற குமுறல்கள் உலகம் முழுவதும் எதிரொலித்தன. இதற்கு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, ஏன் திருப்பி கேட்டால் யூத மக்களும் கூட அதை ஆதரிக்கவில்லை. இப்படியே சென்று கொண்டிருந்தது. நினைக்கின்ற போதெல்லாம் நாய்களை விட கொசுக்களை விட காசா மக்களுடைய உயிர் அவர்களுக்கு எளிதாகியது. கொலை கொன்று கொண்டே இருந்தார்கள். திருப்பி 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 அவர்கள் சாகடிக்கப்பட்டார்கள். அரபுகள் மௌன நிலைக்கு சென்றார்கள். எதுவும் சொல்ல முடியாது. ஒரு கோலியேஷன் ஃபோர்ஸை வச்சு இஸ்ரேலை அடக்குமுறை செய்வதற்கும் அவர்களுக்காக நாதியற்று போனார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது பிரான்சுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான், யூகேனுடைய அதிபர் கெர்ஸ்டோமர் மற்றும் ஆண்டனி அல்பேனியா, ஆஸ்திரேலியா எல்லோரும் சேர்ந்துதான் அமெரிக்காவுக்கு பேசினார்கள். ஏற்கனவே உக்ரைன் போரில் சிக்குண்டு போன அமெரிக்கா இதற்கு ஒரு முடிவு எடுக்கவில்லை என்றால் தங்களுடைய கால் பதிப்பு மத்திய கிழக்கில் இடமற்ற நிலைக்கு வருங்காலத்தில் ஏற்படும் என்பதை ராஜதந்திர ஒரு டிப்ளமேசியாக அவர் டிப்ளமேட்டிக் அடிப்படையில் இதை அணுக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள். ஒரே ஒரு சம்பவம் இங்கே உங்களுக்கு தெரியும். உலக வரலாற்றையும் சர்வதேச கண்டெம்பரரி நிகழ்வுகளையும், those who have been வாட்சிங் the contemporary issue, what is going on international லெவலில் இருக்கிறவங்களுக்கு அவர்கள் இதுக்கு புரியும். சவுதி அரேபியா பாகிஸ்தானை அழைத்து கூப்பிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க.
அணு உலை இங்கே தயாரிக்க விட்டாலும் எங்களுக்கு ஸ்டாக் பைல் சப்ளை பண்ணணும். இது அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. மெல்ல மெல்ல மத்திய கிழக்கு சீனாவை நோக்கியும், மெல்ல மெல்ல மத்திய கிழக்கு பாகிஸ்தான், இந்தியா மற்றும் ரஷ்யாவை நோக்கியும் நகல்கிறதோ என்ற அச்சமும் இதற்கு பின்னணியில் இருக்கும். இதை மற்ற காணொலிகளில் சொல்லலை, இது எனக்கு ஒரு எனது பார்வை, சர்வதேச ஒரு நாளேடுகளுடைய ரத்தன சுருக்கமான கருத்தை உங்களுக்கு நான் ஜூசியா தரேன். ஆகவேதான் பெஞ்சமின் நெத்தானியாகை கூப்பிட்டு அழுத்தினார்கள். ஹமாஸ் சில விஷயங்களை ஒப்புக்கொண்டது. ஆனாலும் ஹமாஸுக்கு சில டிமாண்டுகள் இருந்தது. அவர்கள் உருவாக்கிய அந்த டிராப்ட்ல ஹமாஸுக்கு there is a no role in future Gaza government. இதை ஹமாஸ் முழுமையாக மறுத்தார்கள். நாங்கள் இந்த மண்ணில் பிறந்தவர்கள். We are the part of the people of Gaza. We have all right. We should have a right to do anything. நாங்கள் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும், செய்வோம். We have a right to do anything for the people. எல்லாம் எங்களுக்கு செய்யக்கூடிய உரிமை இருக்கு. நாங்கள் the part of the Gaza மக்கள். எங்களை எப்படி நீங்கள் வந்து வெளிநாட்டுக்காரர்கள் போல் வெளியேற்றுவீர்கள்? சாத்தியமில்லை. அமெரிக்காவினுடைய அந்த டிராப்ட்ல முதல் பாயிண்ட், இவர்கள் வெளியேறலாம், பாதுகாப்பாக வெளியேறுவதற்கு எல்லா உபகாரமும் கொடுக்கப்படும். அதை ஹமாஸ் மறுத்தது. ஆயுத மௌனிப்பை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆயுதத்தை நாங்கள் லைடவுன்ல வைப்போம், அதை நாங்க காசாவில் வருகிற ஒரு அரசிடத்தில் மட்டும்தான் கொடுப்போமே தவிர அமெரிக்காவோடோ யூரோப் யூனியனோடோ வேறு எந்த நாட்டிலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்கள் தேசத்தை எங்கள் மக்கள்தான் ஆள வேண்டும். டொனி பிளேயர் அவர் ஆளுவார் பத்து வருஷம் அமெரிக்காவுடைய இதை மறுத்து விட்டார்கள். நோ, காசாவில் அரபுகள் மட்டும்தான் ஆட்சி செய்ய முடியும். அதுவும் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய எமது மக்கள் தான் ஆட்சிப்பார்கள். அதை விடுத்து நீங்கள் எல்லாம் வெளியூரிலிருந்து ஆள முடியாது. அப்படி ஆண்டாலும் டொனி பிளேயர் மோசமான ஒரு ஆள், அவரையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஈராக்கில் அவர் செய்த கொடூரங்கள் தெரியும். உறுதியாக இருந்தார்கள். அமெரிக்கா செவிசாய்த்துத்தானே ஆக வேண்டும், அதற்கும் ஒப்புக்கொண்டிருப்பார்கள். மூன்றாவது, வெளியிலிருந்து ஆட்சி செய்வதோ யாரும் இல்லாத மூன்றாவது முழுமையாக முறையிலே இஸ்ரேலுடைய படைகள், இஸ்ரேலுடைய ஆர்ம்ஸ் அண்ட் ஆமினேஷன், அந்த groups of the defence player கம்ப்ளீட்டா வெளியேறணும். அவர்களுக்கு குறித்த அப்பால் அவர்களுக்குடைய எல்லையோடு நின்று கொள்ள வேண்டும், இங்க வரக்கூடாது. டிமிலிட்டரைசேஷன் எங்களை சொல்றீங்க, நீ முதல்ல வெளியே போ. அந்த வைத்த கோரிக்கை மூன்றாவது, அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை வெளியேறுகிறார்கள். The part of I D F will evacuate, அதாவது வில் டீலொகேட், அதாவது அவர்கள் வெளியே இடமாறப் போகிறார்கள்.
இது நான்காவது, எல்லை பாதுகாப்பு படையில் சர்வதேச படைகள் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் கசாவிற்குள் பலஸ்தீனத்திற்குள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அந்த எல்லைக்குள் வந்துவிடவே கூடாது. அவர்கள் வெளியே இருக்கலாம். அடுத்த ரஃபா கேட்டை ஓப்பன் பண்ணு. ரஃபா கேட்ல முன்னாடி போகணும்னா எழுதி கொடுத்துட்டு போகணும். அது இன்டர்நெட் வாயிலாக இவங்களுக்கு கனெக்ஷன் வரும், யார் வெளியே போகலாம் யார் வரும். இனி அதெல்லாம் இருக்கக்கூடாது. Free, the people of Gaza have a right to do, எது வேணாலும் செய்யலாம். They want to go somewhere, சில இடங்களுக்கு போனாலும் எங்கே போனாலும் அவங்க போகலாம், திருப்பி வரலாம். யார் போகிறாங்க யார் வராங்க, என்ட்ரி பாஸ் ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த இதில் அவங்க சொல்றது டிமாண்ட் நம்ம ஃபைனல் ஆகும்போது நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அடுத்து முதலில் நாங்கள் அந்த மொத்தம் நாற்பத்தி எட்டு பேர்ல இருபது பேர் அலைவ், இருபத்தி எட்டு பேர் என்னமோ இறந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதுல ஒன்பது பாடி பரியல் பண்ணியிருக்கிறாங்க, மீதி உள்ளதை நாங்கள் கொடுத்துருவோம். இது ஒரு கண்டிஷன்ஸ். அதை வச்சு என்ன செய்ய போறாங்க? பிணத்தோடு அரசியல் செய்வது. இப்பொழுது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஒரு கருத்தை, யாஹியா சின்வருடைய உடலை கேட்டார்கள். அதை அவர்கள் கொடுக்க முடியாது என்று சொன்னதாகவும் தகவல். அது குறித்து பெரிய அழுத்தங்கள் ஒன்றும் சொல்லவில்லை. அதனையடுத்து மிக முக்கியமாக பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கைதிகள், ஐம்பத்தி நாலு ஆயுள் தண்டனை, இருபத்தி ஐந்து ஆயுள் தண்டனை, இப்படி பெரும் ஏராளமான ஆயுள் தண்டனை கைதிகளை எல்லாம் prisoner exchange, hostage and prisoner exchange in between Israel versus Palestine, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கைதிகளை அவர்கள் கேட்டார்கள். அதை பட்டியலிட்டும் கொடுத்து விட்டார்கள் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் அதை மறுக்க முடியாது. ஆனாலும் சில கைதிகள் விவகாரம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு கைதிகள் விடுதலையில் பலர் நீண்டகால சிறை, இருட்டு சிறையில். ஹமாஸ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல மர்வான் பர்ஹூதி மிகப்பெரிய போராளி, பலஸ்தீன் லிபரல் லிபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய மர்வான் பர்ஹூதியை இவர் அந்த சுதந்திர போராட்டத்தின் மிக முக்கிய ஆளுமை, அவரை வெளியிட மறுத்ததாகவும் கூட செய்தி வருகிறது. ஹமாஸ் கொடுத்த லிஸ்ட்ல மிக முக்கியமாக ஆயுள் தண்டனையை அனுபவித்து வரக்கூடிய இருநூற்றி ஐம்பது பலஸ்தீன கைதிகள் போருக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட, இந்த ரெண்டு வருஷத்துல கைது செய்யப்பட்ட ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள், இப்படி நிறைய பேர், இருபதாயிரத்துக்கு பேர்ல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரை விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்கள் அந்த குறிப்பிட்ட லிஸ்ட்ல மிக முக்கியமாக ஃபர்வான், அதாவது மர்வான் ஃபர்கௌதி ஒன்னு, அகமது சாதாத் ஹசன் சலாமே மற்றும் அப்பாஸ் அல் சையத் இவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், நூறு வருஷம் வாழ்ந்தா இருபத்தஞ்சு சிறை, ஐம்பத்தி நாலு சிறை ஆயுள் தண்டனை. இவங்க எல்லாரையும் வெளியிட வேண்டும். அப்படி இருநூத்தி ஐம்பது ஆயுள் தண்டனை கைதிகள், ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள் எல்லாவற்றையும் வெளியிட வேண்டும். இதுவும் ஒற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இவர்கள் இதெல்லாம் ஒப்புக்கொண்டார்கள்? அதுதான் நீங்கள் எதிர்பாராத புறத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். அது கிடைத்திருக்கிறது இந்த மக்களுக்காக. ஆகவே தற்போது இந்த நிகழ்வில் இத்தனை கண்டிஷன்களையும் போட்டு ஒரு மாபெரும் வெற்றிக்கு வித்திட்டிருக்கிறார்கள் என்றால் அமெரிக்காவுடைய C I A, Central Investigation Agency of America, அவங்க நினைச்சிட்டாங்க ரெண்டு வருஷமா இவர்களால் எதுவும் சாதிக்க முடியவில்லை. ஒன்று சாதித்தார்கள், ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட உட்பட்ட மக்களை கொலை செய்தார்கள். அறுபத்தி எட்டாயிரம் அல்ல, லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஒன்றரை லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் ஊனமுற்றவர்களாக கை கால்கள், கண்கள், உறுப்புகளை இழந்து சிதைக்கப்பட்டார்கள். அநீதியின் மொத்த உருவம் இது. ஒரு நாகரிக சமூகமாக உமிழ்கிறார்கள் உலகம், இப்படி ஒரு சமூகம். ஆகவேதான் அமெரிக்காவில் இவர்களுக்கு எதிராக, சோனிச தத்துவத்துக்கு எதிராக ஒரு பெரும் மாபெரும் ரிவால்ட் எரப்டட், மக்கள் புரட்சி வெடித்தது, உலகம் முழுவதும் வெடித்தது. சாலைகள்ல பேரணி ஆர்ப்பாட்டங்கள் வெடித்தது, வெடித்து சிதறியது. இந்த நிகழ்வில் இப்பொழுது உதவி கிடைக்க வேண்டியவர் பகுதியிலிருந்து உதவி கிடைத்தது. அவர்கள் உள்ளங்கள் மாற்றப்பட்டது. காசாவில் நிரந்தர போர் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அக்ரிமெண்ட்ல காசாவில் பாயிண்ட் நம்பர் ஒன் நிரந்தரமான போர். காசாவை விட்டு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் முழுமையாக வெளியேற வேண்டும். காசாவில் கைது செய்யப்பட்ட அனைத்து கைதிகளில் குறிப்பிட்ட ஆயிரக்கணக்கான கைதிகளை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் பலஸ்தீனத்திற்கு. அதை போன்று இஸ்ரேலுடைய பிணை கைதிகளை இவர்கள் விடுவிப்பார்கள். அதை போன்று ஆயுதங்கள் ஒருபோதும் அந்நிய சக்திகளிடத்தில் ஒப்படைக்கப்படாது. பலஸ்தீனத்தில் ஆளுகிற ஒரு அரசு, அந்த அரசை அரசிடம் மட்டும்தான் ஹமாஸ் ஒப்படைப்பார்கள். ஹமாஸிடத்தில் ஆட்சிக்கு பங்கில்லை என்று சொன்னது இந்த தீர்மானம். ஆனால் அப்படி அல்ல. ஆட்சியிலே நாங்கள் இல்லாவிட்டாலும் ஆட்சியை கண்காணிக்கும் பொறுப்பில் நாங்கள் இருப்போம். அதே மாதிரி ரஃபா கேட்டை முழுமையாக திறப்பது, எழுநூறு ட்ரக்ஸ் முழுமையாக உள்ளே வந்தே ஆக வேண்டும். அதே போன்று காசாவை மறு உருவாக்கம் செல்வது ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ், இதையும் அரபுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான விஷயத்துல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆபரேஷன். ஹமாஸுக்கான வெற்றியா தோல்வியா அப்படின்னு நீங்க பாருங்க.
பொத்தானை அனுப்பினால் உலகம் ஆட்டம் காணும் என யூதர்கள் அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம். Iron Dome, Iron Beam, David Sling, THAADs, இன்னும் நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சிருந்தாங்க. எல்லாம் செயலிழந்து போனது. F thirty five, F fifty two, B two bombers, G B U fifty seven எல்லாம் செயலிழந்து போனது. எல்லாம் இருந்தது, மக்களை அழித்தார்கள். ஆனால் the people of Gaza steadfast with their own ideologies, they were expecting some more. அவர்கள் தயாராக இருந்தார்கள். தங்கள் உயிரை விட மரண வாழ்க்கை தமக்கு வெற்றி தரும், அது உறுதியானதொரு வாழ்க்கை என்ற அந்த மக்கள் அந்த ஐடியாலஜியில் படுத்து தன்னோடு இருந்த கணவன் இறந்தான். பல குழந்தைகள் மரணித்தே போனார்கள். எவ்வளவு அவமானத்தை அவர்கள் சுமந்தார்கள் பாருங்கள். இத்தனை கொலைகளை, இத்தனை பிள்ளைகளை அழித்த போதும் அவர்கள் மன உறுதியில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. கலீலுல் ஹயா யார் தெரியுமா? கடைசி அந்த செய்தியில சொல்றேன். இவரை கொல்வதற்குத்தான் தோஹாவில் குண்டுகளை போட்டார்கள். அவர் தனது மொபைல் போனை வைத்துவிட்டு மற்றொரு அறையில் பிரார்த்தனை கூடத்திற்கு சென்ற நேரத்தில் அவருடைய சொந்த மகன் தமாம் கொல்லப்பட்டு விட்டார். அவருடைய குடும்பத்தில் அவருடைய மனைவி, நான்கு குழந்தைகள், அவருடைய சகோதரர் யாரும் இல்லை. ஆனாலும் இன்றைக்கு கலீலுல் ஹயா இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இதுதான் அதிசயம். இன்னும் பல அதிசயங்கள் நடக்கலாம், பொறுத்திருப்போம். இந்த விவகாரத்தில் ஆரவாரமும் மகிழ்ச்சியும் காசாவில் மட்டுமில்லை, டெல் அவிவில் இருக்கக்கூடிய ஹோஸ்டேஜ் ஸ்கொயர் சதுக்கத்தில் யூத மக்கள் கொண்டாடி தீர்த்தார்கள். அடுத்தடுத்த செய்திகளோடு நாம் சந்திக்கின்றோம். இந்த வெற்றி ஒட்டுமொத்த மனித குலத்தின் வெற்றி. ஆகவேதான் உலகம் முழுவதும் மகிழ்ச்சி தாண்டவமாடுகிறது. இன்னும் இதிலே பல சிக்கல்கள் இருக்கிறது, எக்ஸிகியூஷன்ல பல விஷயங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த செய்திகளோடு உங்களுக்கு நான் சந்திக்கின்றேன். நன்றி.